ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 167வது தலைப்பு, உணவும் அதனுடன் தொடர்பு கொண்டோரும் தொடர்ச்சி. கெட்டதைப் போலவே நல்லதும் ஆகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்களை பொறுத்து உண்டாகிறதும் உண்மைதான். பழங்காலத்தில், அதாவது பிராமணர்கள் உத்தியோகத்துக்கு போக ஆரம்பித்ததற்கு முந்தி அவர்கள் தானமாகத்தான் எல்லாமே பெற்று வந்தார்கள். அரிசி வாங்கக்கூட அவர்களுக்கு ஐவேஜி கிடையாது. ஆனாலும் அவர்களுக்கு தானம் பண்ணினவர்கள் மரியாதையோடும் பிரியத்தோடும் அர்ப்பணம் பண்ணினதால் அந்த நல்ல எண்ணத்தின் சக்தியில் வஸ்துக்களுக்கு ஏற்கனவே ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷம் நியூட்ரலைஸ் ஆகி இருக்கிறது. கதை ராஜாவும் பக்தியோடு தான் அர்ப்பணம் செய்தான். ஆனால் அந்த ஆகாரம் ஏன் மகானின் புத்தியை கெடுத்தது? ஏனென்றால் ராஜதர்மப்படி யாரும் உரிமை கோராதது, விலை கொடுத்து வாங்காவிட்டாலும் ராஜாவை சேரலாமாயினும் உரிமை உடைமை இதுகளே இல்லாத சத்புருஷர்களின் தர்மத்தோடு அது ஒட்டாது. இதிலே இன்னொன்று, நிலச் சொந்தக்காரன், உழவன் ஆகியவர்களிலிருந்து ஆரம்பித்து ஆகாரத்தை பரிமாறுகிறவர் வரையில் பொதுவாக எல்லாரும் சாமானிய ஜனங்களுக்குள்ள சாமானிய குணதோஷங்கள் உள்ளவர்களாகவே இருப்பார்கள். சற்று முன் சொன்னார் போல இதில் நல்லதும் கெட்டதும் ஒன்றையொன்று நியூட்ரலைஸ் செய்து கொண்டுவிடும் என்றே வைத்து கொள்ளலாம். ஆனால் கதையிலே சாதாரணமாக எவரும் செய்யக்கூடிய தோஷமாக இல்லாமல் எங்கேயோ எவனோ மட்டும் செய்கிற பெரிய குற்றமாகவே உள்ள திருட்டு என்கிற மகா தோஷமும் சேர்ந்திருக்கிறதல்லவா? அதை ராஜாவின் நல்லெண்ணம் கூட நியூட்ரலைஸ் செய்ய முடியாதுதான். குருவின் தபசும் அதற்கு அரை நாளாவது அடங்கித்தான் போயாக வேண்டியிருந்திருக்கிறது. பழைய காலத்தில் சாதாரணமாக பொது ஜனங்களின் குணத்தில் நல்லது ஜாஸ்தி இருந்தது. அப்படி இருந்தபோதே அதில் எங்கே கெடுதல் இருந்து விடுமோ என்பதால் ஆகார சுத்தியில் அதில் சம்பந்தப்பட்டவர்களின் சுத்தத்தையும் கவனி என்று ரூல் போட்டு கொடுத்திருக்கிறார்கள். இப்போது நம் நாளில் சொல்ல வருத்தமாகத்தான் இருக்கிறது. சாஸ்திரங்களை விட்டு மனம் போனபடி பண்ணுவது என்று நாம் எதற்கும் துணிந்து காரியங்களை செய்து வருவதில் நல்லது கெட்டதுகளை நிறுத்து பார்த்தால் ஒன்றுக்கொன்று நியூட்ரலைஸ் ஆகாமல் கெட்டதுதான் தூக்கலாக நிற்கும் என்றே சொல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் நல்லதில் போக வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருந்தால் ஆகார விஷயத்தில் ஜாகிரதையாகத்தான் இருக்க வேண்டும். பக்குவம் பண்ணாத பச்சை வஸ்துக்களை கூட சராசரி தப்புத்தண்டாக்களை விட ஜாஸ்தியாக பண்ணினவர்களிடமிருந்து வாங்காமல் இருக்க பார்க்க வேண்டும். ஸ்மகிள் பண்ணினது, பிளாக் மார்க்கெட்காரனுடையது, இவையெல்லாம் கூடவே கூடாது. சமைக்கிறவர் பரிமாறுகிறவர் இரண்டு பேரும் யாரென்று பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமாகும். பொதுவாக சொல்கிறது என்னவென்றால், ஒரு தாயாரோ பத்னியோ சமைத்து பரிமாறுகிறார்கள் என்றால் அதை போஜனத்துக்கு யோக்கியமான சாத்விக ஆகாரம் என்று வைத்து கொள்ளலாம் என்பதே. அவளுடைய பொது குணம் பொல்லாததாக இருந்தாலும் கூட புத்திரனிடம் பதியிடம் மட்டும் பிரியமே வைத்து அவன் நன்றாக இருக்க வேண்டுமென்று நினைக்கிறவளாகத்தான் இருப்பாளாதலால் அவள் கை அன்னம் சாத்விகமானது என்று வைத்து கொள்ளலாம் என்று ஏற்பட்டிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.